வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரேஷன் அட்டை வைத்திருப்பவர்களுக்கு மிக முக்கியமான அதான் மகிழ்ச்சியான அறிவிப்புன்னு கூட சொல்லலாம். அதை ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இது என்ன அறிவிப்பு, என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ இது போன்ற முக்கியமான தகவல் படும்போது நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் வாழும் ஒவ்வொரு குடிமகனுக்கும் ரேஷன் கார்டு என்பது மிகவும் முக்கியமான ஆவணமாகும். இது அரசு வழங்கும் உணவுப் பொருட்கள், நிதி உதவிகள் மற்றும் பல திட்டங்களை பெற முக்கியமான அடையாளமாக விளங்குகிறது. குறிப்பாக குடும்ப அட்டை வைத்திருப்போருக்கு தமிழக அரசு இலவசமாகவும் மிக குறைந்த விலையிலும் அத்தியாவசிய பொருட்களை வழங்கி வருகின்றது. அந்த வகையில் அத்தியாவசிய பொருட்களான அரிசி, கோதுமை, சர்க்கரை, பருப்பு, பாம் ஆயில், மண்ணெண்ணெய் ஆகிய பொருட்கள் குறைந்த விலையில் வழங்கப்பட்டு வருகின்றன. மாதந்தோறும் இரண்டு புள்ளி இரண்டு ஐந்து கோடி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொருட்கள் வழங்கப்படுகிறது. முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு மாதந்தோறும் ரேஷன் கடைகளுக்கு சென்று பொருட்கள் வாங்குவதில் சிரமம் இருப்பதாக புகார்கள் எழுந்துள்ளது. இதனை கருத்தில் கொண்டு முதியோர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் வீடுகளுக்கே நேரடியாக சென்று ரேஷன் பொருட்களை வழங்க தமிழக அரசு முடிவு செய்தது. எனினும் நீண்ட காலமாக இந்த திட்டத்தை செயல்படுத்த முடியாமல் இருந்து வந்த நிலையில் வீடு தேடி ரேஷன் பொருட்கள் வழங்கும் திட்டத்தை சோதனை முறையில் செயல்படுத்த தமிழக அரசு முடிவு செய்தது. அதன்படி சென்னை, திருநெல்வேலி, சிவகங்கை, திண்டுக்கல் உள்ளிட்ட பத்து மாவட்டங்களில் கடந்த ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி முதல் ஐந்தாம் தேதி வரை இந்த திட்டம் சோதனை முறையில் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டது. சோதனை முயற்சி வெற்றியடைந்த நிலையில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் விரைவில் மாநிலம் முழுவதும் இந்த திட்டத்தை தொடங்கி வைக்க உள்ளார். எனவே விரைவில் உங்கள் வீடு தேடி ரேஷன் பொருட்கள் வந்து சேரும். இந்த ஒரு நியூஸ் தான் ரேஷன் அட்டை சார்ந்து வந்திருக்கு. இது போன்ற ரேஷன் அட்டை சார்ந்த அனைத்து தகவலும் தெரியணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.